ஏ லலிதா,
என்ன நானா?
என்ன பண்ணுகிற?
இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கோசரம் இதை இஞ்செல்லாம் நேற்று அப்பா இஞ்சி கம்மியா இருந்துச்சாம் ரேட்டு, அதனால ஒரு கிலோ இஞ்சி வாங்கிட்டு வந்தாரு.
ஆ.
நல்லா இருக்கு அந்த இஞ்சி.
ஓ! ஏன் எத்து வச்சான்னா, எதுக்கு அரைச்சு எடுத்து வச்சிடுற?
எடுத்து வச்சா அது கெட்டு போயிடும்ல, கெட்டு காஞ்சி போயிடும், சுக்காயிடும், அதுக்கப்புறம் வேஸ்டா போயிடும்.
அதனால அரைச்சு வச்சா நம்மளுக்கு சமையலுக்கு ரெடி ஆகும்ன்ட்டு அரைச்சு வச்சுன்னு இருக்க.
ஆமா, அரைச்சி வச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு யூஸ் ஆகும்ல.
வா. ஆமா.
அதுல எதுவும் போட தேவையில்ல, வெறும் இஞ்சி பூண்டு கைப்படாத அரைக்கணும். நம்ம இஞ்சி பூண்டுன்னு
ஓ! இப்ப நீ கை வச்சுன்னு தானே இது பண்ணிருக்க?
இந்த மாதிரி இல்லப்பா, நான் அடி வாங்குவேன்.
ஆ. <laughs>
இப்ப இஞ்சி பூண்டு அரைக்கிறோம்ல, அப்ப மசிஞ்சிச்சான்னு பாக்குறோம்ல, நம்மளுக்கு பார்த்தாலே கண்ணு பார்த்தாலே தெரியும், கை வச்சு பார்த்தாதான் தெரியும்ல.
ஆமா. ஓ! இப்ப நான் கூட பார்த்துன்னு தாங்கிறேன் லலிதா.
நீ பாத்துருந்தாங்கிற, நான் இல்லைன்னு சொல்ல.
<laughs> ஆ.
நானான்றேன்னா இப்ப இது இது அரைக்கிறோம்ல, அப்ப அரைக்கும் போது அப்படியே பார்த்தாலே தெரியும். அதனால அது கை வச்சு பார்த்தா கெட்டுரும், கை வச்சு பார்க்க கூடாது.
ஓ! ஓ! இஞ்சி பூண்டு வந்து அரைக்கும்போது கை வைக்காம அரைக்கணும்.
இதுல என்ன இதுல என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, பூண்டு செம்ம ரேட்டு நானா.
ஆமாப்பா, செம்ம ரேட்டு தான் உண்மையிலே. நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபா கிட்ட விக்குது.
ஆஹ் ஒரு கிலோ பூண்டு அப்பா வாங்கிட்டு வந்தாரு, ரொம்ப அதிகமாகுது ரேட்டு. நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா, பூண்டு அந்த ஏரியால எங்கன்னா கம்மியா இருந்துச்சுன்னா மறக்காம என்ன அட்ரஸ் சொல்றேன், எனக்கு அமுச்சு விடுங்க.
ஆமாங்க. நல்லா இருக்கே இந்த டீலிங்கு.
இஞ்சி கம்மியா இருந்து ஏய்
<laughs>
இஞ்சி கம்மியா இருந்ததுன்னு இஞ்சி வாங்கிட்டோம். ஆனா பூண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப விலை.
ரொம்ப ரேட்டுங்க. பூண்டு வந்து ரொம்ப ரேட்டு.
ஆஹ் நம்ம ஊர்ல நூத்தி எண்பது ரூபாய்ப்பா ஒரு ஒரு பூண்டு கூட டிஃப்ரெண்ட்.
அப்பாவே சொல்லிருக்காரு, எப்பா பூண்டு. இது வந்து ஹோல்சேல்ல கம்மி. ஆனா வந்து இப்ப கடைங்கள்ல போய் வந்தா நானூறு ரூபா, நானூத்தம்பது ரூபா.
ஆஹ் ஹோல்சேல் இல்ல, பூண்டு ரேட்டு பூண்டை பொறுத்து இருக்கு. இதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசா பூண்டு இருந்துச்சுன்னா, இதோ எங்க இதோ உங்களுக்கே தெரியும், பல்லு இந்த மாதிரி பெருசு பெருசா இருந்துச்சுன்னா கிலோ ஐநூறு ரூபாய்.
ஓ!
இந்த மாதிரி குட்டி குட்டியா குட்டி குட்டியா போல் போல் போலா போலா குட்டி குட்டியா இருந்துச்சுன்னா,
ஆ, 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 ஆ. ஆ அது இருந்தா கம்மி.
இதோ இந்த மாதிரி போலா குட்டியா இருந்துச்சுன்னா நூ முன்னூத்தி எண்பது ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா அந்த மாதிரி.
அந்த மாரி.
ஆஹ் இது தோல் எதுவும் உரிக்கல நானா பூண்டு, ஏன்னா தோல் உரிக்காதையே அப்படியே க்ளீன் பண்ணி வைக்கிறேன்.
ஓகே, ஓகே, ஓகே. இல்ல திடீர்னு என்னடா இவ இப்ப எப்படின்னா நான்வெஜ் செய்யும்போது தான் எதனா பூண்டு, இஞ்சி எல்லாம் உரிச்சுன்னு இருப்பான்னு நான் பார்த்தேன். திடீர்னு பார்த்தோன்னே எல்லா இஞ்சியும் உரிச்சுன்னு இருக்க, எல்லா பூண்டையும் உரிச்சுன்னு இருக்கியேன்னு பார்த்துட்டு இருக்கேன் நானு.
இல்ல இல்ல, அது பூண்டு உரிச்சு வைக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பூண்டு வாங்கினோம்னா பல்லு பல்லா உரிச்சு வச்சிடுவோம். ஏன்னா இப்ப ஒரு பூண்டுல வந்து சொத்தை இருந்துச்சுன்னா இந்த பூண்டு அப்படியே எடுத்து வச்சோம்னா ஃபுல் பூண்டும் சொத்தையாயிடும்.
ஓ!
அதனால எப்பயுமே பூண்டு வாங்கினோம்னா ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை ஹவரு அந்த பூண்டுக்குன்னு ஒதுக்கி இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கினோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்ப இது இந்த பூண்டு இது உரிச்சு எடுத்து வச்சிருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறமேல் பட்டு இது உரிச்சு வைக்கணும். ஏன்னா பாப்பா தூங்கின்னு இருக்காங்க, மிக்சியில இப்ப போட்டா எழுந்துக்குவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
பிறந்த மேனிக்கா தூங்கின்னு இருக்காங்க அவங்க.
<laughs> சரி, சரிப்பா. ஓகேப்பா. அதான் கேட்டுன்னு இருக்கேன். என்ன பண்ணியிருக்க? திடீர்னு இது மாரி பண்ணியிருக்கியே.
நீங்க வேற அப்பப்ப நான்வெஜ் கேக்குறீங்கல்ல.
அதனால ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாரி பண்ணியிருந்தீங்கன்னா, மறக்காம எங்களுக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசா யாருனா பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நம்ம சேனல. Okay friends, bye.
பாய்.